Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கர்ப்பிணி பெண்கள் வீடியோ பார்க்கக்கூடியவங்க அத்தனை பேருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு மிகவும் எச்சரிக்கையான ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதமானது நடந்துகிட்ருக்கு. மார்ச் மாதத்தில் இன்னும் கரெக்டாக 4 நாட்களில் ஒரு மிக முக்கியமான சம்பவமானது உலகத்தில் அரங்கேற போகுது. அதுதான் வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஆக்சுவலி நம்மளை மீறி இயற்கையாக ஒரு சில விஷயங்கள் வானத்தில் நடக்கும், அதை யாராலும் தடுக்க முடியாது. அது நடக்கிறதுனால ஒரு சில விளைவுகள் வந்து ஏற்படும். அந்த விளைவுகள் மெயினாக கர்ப்பிணி பெண்களை அதிகமாக பாதிக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் தான் இந்த டைம் ரொம்ப உஷாராக இருக்கணும் என்று சில எச்சரிக்கையானது இருக்குது. அந்த எச்சரிக்கையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்னடா நடக்க போகுது, அதை எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. முதல்ல அதை வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. அதாவது சூரியன், பூமி, சந்திரன் இவங்க 3 பேருமே நேர்கோட்டில் வரக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு அப்பப்போ வானத்தில் நடக்கும். இந்த அரிய நிகழ்வு நடக்கிறதுக்கு பெயர் கிரகணம் என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி ஒவ்வொரு ஆண்டுக்குமே கிரகணமானது இயற்கையாக 4 முறை நடைபெறும். 2 சந்திர கிரகணம், 2 சூரிய கிரகணம், இந்த மாதிரி 4 கிரகணங்கள் ஏற்படும். இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நிறைய அதிர்வலைவுகள் வந்து உருவாகும் வானத்தில். அது எல்லாமே மோசமான அதிர்வலைகள். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று இயக்கம் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஒரு ஒருவருக்கும் இருக்கக்கூடிய இயக்கம் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது அந்த இயக்கங்கள் எல்லாம் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகி அதில் ஒரு சில மோசமான விளைவுகள் வந்து வெளியேறும். அதனால் கிரகணம் நடக்கிறது ஜோதிட ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி ஒரு மோசமான விஷயமாகவே சொல்லப்படுது. அந்த வகையில் இந்த 2025 ஆண்டு பிறந்து ஃபஸ்ட்டு முதல் கிரகணமானது வரப்போகுது. அது இந்த மார்ச் மாதத்தில் தான் கரெக்டாக 4 நாள் தான் இருக்குது. மார்ச்சுடைய 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டாக வெள்ளிக்கிழமை தமிழ் மாதத்தில் மாசியுடைய 30ஆம் நாள் அன்னைக்கு நடைபெற இருக்குது. ஆக்சுவலி இந்திய நேரப்படி பகல் நேரத்தில் கிரகணமானது பதிவாகுது. அதனால் இந்தியாவில் கிரகணம் நடக்கிறது பார்க்க முடியாது. ஆனால் மற்ற நாடுகளில் கிரகணம் நடக்கிறத பார்க்க முடியும். கிரகணமானது கன்னி ராசியில் உத்தர நட்சத்திரத்தில் நடைபெறுது. ஸோ பாம்பு பழிவாங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகுது. இந்த சூழ்நிலையில் என்ன மாதிரியான கிரகணமாக வெளிவரப்போகுதுன்னா இரத்த சவப்பு சந்திர கிரகணமாக கிரகணமானது வெளிவரப்போகுது.
அதனால் இந்த கிரகணத்துடைய தாக்கம் அதிகமாகவே இருக்க போகுது. இந்த கிரகண தாக்கத்திலிருந்து தப்பிப்பதற்கு சில நடவடிக்கைகள் இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு நிறைய ஷேர் பண்ண போகிறேன். அதில் மெயினாக கர்ப்பிணி பெண்கள் சில நடவடிக்கைகளை ஃபாலோ பண்ணும். கர்ப்பிணி பெண்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் ஃபாலோ பண்ணும், எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கர்ப்பமாக இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஒரு மாதமே தாண்டி இருக்குது, இல்லை எங்களுக்கு 6 மாதம் 5 மாதம் ஆகுது அப்படின்னாலும் சரி, நிறைமாத கர்ப்பிணிகளாக இருந்தாலும் சரி, கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ரூல்ஸை இந்த கிரகணத்தின் போது ஃபாலோ பண்ணணும். ஸோ என்ன ஃபாலோ பண்ணும், கிரகத்தில் என்ன மாதிரியான தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சந்திர கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அது தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. சந்திர கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியவை குறித்து அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி இந்த ஆண்டில் முதல் சந்திர கிரகணமானது மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இது 2025 ஆண்டின் முதல் சந்திர கிரகணம். ஆக்சுவலி இது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுசாக நடைபெற போகுது. ரத்த சிவப்பு சந்திர கிரகணமாக வரப்போகுது. இந்த சந்திர கிரகணத்தை நாம் இந்தியாவில் பார்க்க முடியாட்டியும் மற்ற பகுதிகளில் தெளிவாக பார்க்க முடியும். ஸோ முழு சந்திர கிரகணம் நடக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வு. கிரகணம் ஏற்படுவது இயற்கையான வானிய நிகழ்வு ஆகும். இருந்தாலும் புராணங்கள் படி ஆன்மீகத்தின்படி கிரகங்கள் தீய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை என இன்றளவும் நம்பப்பட்டுருக்கு. அதன் காரணமாக கிரகண நேரங்களில் மேக்சிமம் கோயில்களுடைய நடையானது மூடப்படுது. இந்த கிரக நேரத்தில் கர்ப்பிணி பெண்களும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படாமல் நாம் சில விஷயங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். ஸோ பாதிப்புகள் ஏற்படாமல் இருக்க பெண்கள், அதாவது கர்ப்பிணி பெண்கள் செய்ய வேண்டியவை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கர்ப்பிணி பெண்கள் பின்பற்ற வேண்டியவை இதெல்லாங்க. ஸோ தெளிவாக எல்லா பாயிண்ட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. கர்ப்பிணி பெண்கள் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த நாளில் வெளியே செல்லக்கூடாது. இது சாஸ்திரத்தில் கூறப்படுது. சந்திர கிரகணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலங்கிறதுனால காலையில் போகக்கூடாது. அதிலிருந்து வெளிப்படக்கூடிய கதிர்கள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய பாதிக்கும் என கூறப்படுது. அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய இந்த நாளில் வெளியே போவாதீங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் ரெண்டாவது, இந்த நாளில் எந்த விதமான உணவுகளையும் சாப்பிடுவது அல்லது தண்ணீர் குடிப்பது போன்ற செயல்பாடுகளை செய்யக்கூடாது. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் கிரகண நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். ஆக்சுவலி மருந்து எடுத்துக்கொள்பவர்கள் கூட அதற்கான உணவுகளை வந்து நீங்கள் கிரகணம் நடக்கிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோள், ஊசி போன்ற கூர்மையான ஆயுதங்களை கிரகண நேரத்தில் நீங்கள் கைகளில் எடுக்கிறது, பயன்படுத்துறது தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் கிரகண நேரத்தில் வெளிப்படக்கூடிய ஒளிக்கதிர்கள் வந்து வீட்டில் உள்ள வராத வாதிரு கதவுகள், ஜன்னல்கள் எல்லாத்தையுமே மூடி வைத்து வீட்டுக்குள்ளே ஒரு இருள் இறந்த இடத்துல இருக்கிறது நல்லது. லைட் போட்டுட்டு கூட இருங்க, ஆனால் வெளிச்சம் வந்து உங்கள் மேலே படக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. அப்புறம் சந்திர கிரகணம் தொடங்குவதற்கு முன்பு முடிந்த பிறகும் கர்ப்பிணி பெண்கள் குளிக்கிறது ஆக்சுவலி உங்களுக்கு நல்லது. இவ்வாறு நீங்கள் குளிக்கிறதுனால கிரகணத்தினால ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் எதுவும் ஏற்படாமல் நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் கிரகண நேரத்தில் முன்பு பின்பு குளிக்கிறது கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. அப்புறம் நீங்கள் கிரகண நேரத்தில் மெயினாக இறை வழிபாடு செய்கிறது நல்லது. ஆக்சுவலி இறை வழிபாடு செய்யும்போது நல்ல நேர்மறை சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் இறை வழிபாடு செய்யுங்க. அப்புறம் உலகத்திலான ஆவணங்களை கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் அணியாமல் இருப்பது நல்லது. ஏன் இந்த மாதிரி அணியக்கூடாதுன்னா அதன் மூலிமா வந்து உங்களுக்குள்ள உடலில் பரவும். அதனால் உலோகத்தால் ஆன எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் அணியாமல் இருங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் நல்லது. அப்புறம் சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய போது தூங்காமல் இருக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அமங்கலம் வந்து உண்டாகாது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அமங்கலம் உங்களுக்கு உண்டாகும். இது ஆன்மீகமே கூறியிருக்காங்க. அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் தூங்கக்கூடாது. அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் முழுமையான ஓய்வு வந்து எது உங்களுக்கு வேணும்னா மனது தான் வந்து ஓய்வாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மனதை அலப்பாய விடாமல் அமைதியோடு இருக்கிற மாதிரி இருக்கணும். இவ்வாறு நீங்கள் கிரகண நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா எதிர்மறைகள் எண்ணங்கள் ஏற்படுவது குறையும். அதனால் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க இறை வழிபாடில் கவனம் செலுத்துங்க. ஸோ சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாமே ஃபாலோ பண்ணும். ஸோ இதெல்லாம் செய்தீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஆபத்து கிடையாது. கிரகண நேரத்தில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. இல்லைனா ஆபத்து ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு நிறைய ஆபத்துக்கள் வந்து வரும். அதனால் ஆபத்துக்கள் வராமல் இருக்க இந்த மாதிரியான ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆக்சுவலி எல்லாருமே இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். ஆனால் மெயினாக கர்ப்பிணி பெண்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியே ஆகணும். மற்ற எல்லாரும் என்னென்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டேட்யூனாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா என்னெல்லாம் இந்த நாளில் பண்ணும் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி கவனமாக இருந்து தப்பிக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.